எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
ஒன்று தான் கொடுத்துருக்காங்க அந்த அதை.
ம், எது சார்?
அந்த மேடு ஒன்று தான் வந்துருக்கு, இந்த பக்கம் வரல.
ஆமாம்,
ஏன் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க?
டிசைன் ஒவ்வொருத்தர் ஒரே பேட்டர்னை கொடுக்கக்கூடாதுல்ல.
ம்.
ஃபார்முலா ஒன்று தான் இது. நீங்கள் கூட ஃபேக்ட்ரி தொடங்கலாம்.
ம். ம்.
ஃபார்முலா ஒன்று தானே. Working principal. Lithium
okay.
Talk எதுவும் இல்லையா கட்டுறதுக்கு?
ம். ஓகேவா? எனக்கு எந்த பக்கமும் போகல.
நல்லா லென்த்தாக இருக்குல்ல. ஸ்க்ரூ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் விவசாயிங்களுக்கு. ஒயர் திக்னஸ் இல்லை, அதனால் லாக் ஆக மாட்டேங்குது கரெக்டாக.
வேறு வேணுமா இருக்குது.
இல்லை, பேட்ரி ஸ்கொயரில் வர்றது அவ்வளோதான் வருது.
அவ்வளோ.
ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ரெட்டுக்கு ரெட்டு, மைனஸுக்கு பிளாக்கு. போர்டு சவுண்டு கிட்ட வச்சு பார்த்துங்க சார். தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் தான் தெரியும். பேக்கப் அருமையாக இருக்குது சார் இது.
ம். ம்.
சுவிட்சு போடுங்க. நல்லா வைப்ரேட் வருது. சவுண்டு கேட்ச் ஆகுங்க.
ம்.
Okay sir.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே விட்ரு, அப்படியே விட்ரு. அவ்வளோதானா?
அவ்வளோதான். கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அது உட்காரத்துக்கு ஒன்றும் மேலே எதுவும் கிளாம்ப் எதுவும் இல்லையா அன்ப?
கிளாம்பே காணுமே இந்த இதில்.
சரி, ரைட்டு.
இல்லைன்னா அதை ஆஃப் பண்ணிக்க சார். சார் இது வச்சுட்டுமா?
ம், வச்சு விட்ரு. அந்த ஒயர் அடியில் போகுது பரவாயில்லையா?
இது முதல்ல வச்சது தான் கரெக்டுன்னு எனக்கு தெரிஞ்சு.
வேணான்பா, அப்படியே வச்சு விட்றேன். ஒன்றும் ஆடாதான்.
முதல்ல வச்சுக்கலாம், அதுதான் கரெக்ட்.
ஆமாம், அப்படியே ஆடாதான்.
கொஞ்சம் பெருசாக இருக்குது சைஸு.
பரவாயில்ல.
அது நல்லா இருந்தது.
சரி, அவ்வளோதான். ஆடாதான் சார்.
இது பேட்ரி எப்படி வைக்கிற மாதிரி தான் சார் ப்ரொவிஷனு.
ம் ம்
இதில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது.
இது பெருசாகி போச்சு பேட்ரி.
இல்லை, இதுதான் கரெக்டு.
Right, okay okay.
ஓகேங்களா?
ம், இப்போ ஒயருங்கெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இல்லை, இந்த மாடல் வேறு மாதிரியாக இருக்குது. ஓகேவா?
ம்,
கொஞ்சம் ஏற்றுக்கணும் போச்சேன்.
ம்.
ஸ்க்ரூ பண்ணிட்டா சரியாக போயிடும்.
நம்ம துண்டுக்குது இல்லை?
ம்
அப்படியே பிடிங்க சார்.
ஓ, அது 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 வருது பாரு.
ம்
பிடிப்பீங்களா சார்?
ம்
வருமா கூப்பிட்டா?
குடிக்கலாம், எல்லாம் ஓடிடலாம். ஒரே ஓட்டம் வந்துடும்.
ஓ ம் அப்படியே.
சார் இதை அமுக்குங்க. இந்த பக்கம் இழுத்த மாதிரி
இதுக்கு வேறு மீட்ரு இல்லையா? நம்ம டீசல் மீட்ரு இதானா?
எரிச்சல்னா சின்னதாக ஒன்று இருக்குது. அதான் அது வாங்கினது.
எவ்வளோ? இது இதில் செட் ஆகாது அது.
இதில் செட் ஆகாது சார். இதுலேயே கட் பண்ணி ஒன்றா ஃபிட் பண்ணலாம். அதை ரவுண்ட்லேயே கட் பண்ணி ஒன்றா ஃபிட் பண்ணலாம். அவ்வளோதான் சார்.
ம். அடிக்க வேண்டியதானே அப்படியே?
தண்ணி ஊற்றி சார் கொஞ்சம் வாட்டர் தாங்க சார்.
தண்ணி இல்லையா அதில்?
அப்படியே மேலே விட்டோம்.
ஈரமாயிடுச்சு சார்.
சார்ஜ் போட்டியா?
சார்ஜ் போட்ட சார், இருந்தாலும் போட்டு வச்சு. ஆன் பண்ணுங்க சார், ஆன் பண்ணுங்க சார். விட
வரேன்.
அது தேவையில்லை, இப்போ ஊற்று தானே.
அடிங்க அடிங்க.
அடி அந்த குழாய்க்கு அடி அடி.
முதுகில் மாட்டிங்க, வேண்டாமா? பிடிக்குமா? கையில் பிடிக்க முடியுமா? அடிங்க ஜி ஃபுல்லாக.
இது பக்கம் வந்துருதோ இதுக்கு செம்பருத்திக்கு
ஓகேங்களா?
அப்படியே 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 வந்துருக்கு, கொஞ்சம் வெளியில் வந்துருங்க ஜி. அது இப்போ காமிச்சிங்களா? அதே மாதிரி அங்கே நின்று காட்டுங்களேன்.
அந்த நெல்லிக்கு அடிக்காது.
ஸ்பீடு பயங்கரமாக இருக்கு. கிட்ட வாங்க சார்.
ஃபோன்லாம் போடும், நல்லாயிருக்கும்.
பாருங்க எவ்வளோ தூரம் போகுது சார். தெரியுதுங்களா?
ம் ம்
வீடியோவில் தெரியுதா?
ம் அடிங்க, போதும் போதும்.
போதுமா? கட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்குல்ல?
அடிங்க, அதை சும்மா செடிக்கு அடிங்க, அதை செடிக்கு
செம்பருத்திக்கு வந்து அதுக்கு அடிக்காத.
சார். இதுக்கு செம்பருத்தி அடிங்க.
நல்லா கிளியரா தெரியும்.
நிழல்ல சரியாக வெளிச்சம்
இல்லை இல்லை, தெரிஞ்சு வெயில்னாலும் சரி பகல்னாலும் அப்படியே காட்டும்.
தண்ணி தீர்ந்து போச்சு. ஆஃப் பண்ணு.
சரி, நெக்ஸ்ட் போதும்.